Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை நாங்கள் வந்து அறிவிக்கிறோம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஒரு 60 நாள் போர் நிறுத்தம் அப்படின்ட்டு. பட் இப்போ இந்த முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு காரணம் என்ன சார்?
Israel வந்து கை வந்து கொஞ்சம் இறங்கியிருக்குன்னு தோணுது.
காசா விவகாரத்தில் கூட.
காசா வந்து யார்? நத்திங் பட் Iran தானே. லேசாக எந்திரிச்சு வந்து Iran அடித்த அடியில் இவங்க வந்து ஒரு மாதிரி ஆடி போய் கிடக்காங்க. இப்போ சீஸ்ஃபயர் வந்து Israel ஒத்துக்கல, நான் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லியாச்சுன்னா திரும்ப வந்து ஹிஸ்புல்லா கொஞ்சம் எந்திரிச்சு வர்றாங்க. ஹவுத்திஸ் வந்து ஏற்கனவே இப்போ தான் வந்து மிசைல் வர போட்டிருக்கேன். அது
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Israel உக்கு வந்து இதுக்கு டூரிசம் கிடையாது, சுத்தமாக அவுட்டு. நம்ம சாஃப்ட்வேர் இதில் ஏற்கனவே IBM நம்ம இதில் மைக்ரோசாஃப்ட் பில்டிங்கை அடித்து உடைச்சிட்டாங்க, ஷின்பெட் பில்டிங்கு, மொசாது பில்டிங்கு, அதுக்கப்புறம் ஏகப்பட்ட முக்கியமான பில்டிங்கை தலைகளை அடிச்சிட்டாங்க. அடுத்து வந்து ஹூத்திஸுக்கும் Israel உக்கும் வந்து சமாதானப்படுத்துறது சீஸ்ஃபயர் ஓகே நான் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், 2 வாரம் நிறுத்திடுங்க. அதுக்கப்புறம் ஹிஸ்புல்லாவுக்கும் Israel உக்கும் வந்து சீஸ்ஃபயர் ஒரு 90 நாளைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன், ரொம்ப அமைதியாக இருங்க அப்படின்னு இவர் தான் அனௌன்ஸ் பண்ணுவார். அனௌன்ஸ் பண்ணிவிட்டு நீ அமைதியாக இருக்க சொல்லுவார். ஏன்னா அவருக்கு உண்மை தெரியும், Israel இல் வந்து எந்த அளவு இழப்பு, அவங்க வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு என்ன பாடு, என்ன பிரச்சனை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் Ghazali அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
சரியா ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதே நாளில் தான் வந்து Israel உக்கும் Iran உக்கும் இடையிலான போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. இப்போ அமெரிக்காவினுடைய அதிபர் Donald Trump அவர்கள் காசாவுக்கும் Israel உக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை நாங்கள் வந்து அறிவிக்கிறோம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஒரு 60 நாள் போர் நிறுத்தம் அப்படின்ட்டு. Israel ஐ பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியா இந்த போர் நிறுத்தத்துக்கு அவங்க வந்து ஒப்புதல் கொடுக்கவே இல்லை. இது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவுமே பார்த்தீங்கன்னா சர்வதேச மன்றத்தில் வந்து Israel ஐ காப்பாற்றுறதுக்கான பல்வேறு முயற்சிகளை ஈடுபட்டாங்க. பட் இப்போ இந்த முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு காரணம் என்ன சார்?
ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். இதில் 2 இதாக சொல்லலாம். உலகத்தில் வந்து எங்கே போர் நிறுத்தமோ, எங்கே பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து எது வந்தாலுமே அதை அனௌன்ஸ் பண்ணுறது வந்து ட்ரம்ப்பாக தான் இருப்பார். ஓகே, அது நடக்குதோ நடக்கலையோ. இப்போ இதுக்கு முக்கியமான, இதுக்கு முன்னாடி வந்து என்ன போர் நிறுத்தம், சீஸ்ஃபயர் என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க. இவங்க வந்து இறங்கி வந்து எனக்கு இப்படி இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இப்போ பேசி பார்த்தாங்க. முன்னாடி ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னாடியெல்லாம் ஹமாஸ் வந்து ரொம்ப இறங்கி பண்ணி பார்த்தாங்க. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் பேச்சுவார்த்தைக்கு ஓகேன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் அடித்து குமிச்சாங்க. இதெல்லாம் நடந்தது. இப்போ வந்து Israel வந்து கை வந்து கொஞ்சம் இறங்கியிருக்குன்னு தோணுது.
காசா விவகாரத்தில் கூட.
காசா வந்து யார்? நத்திங் பட் Iran தானே. இப்போ காசா வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 4-5 பேர் சேர்ந்து தாக்குற மாதிரி தான். இப்போ காசாவுக்கு கிடச்சி இருந்த ஆயுதம் எல்லாமே மெஜாரிட்டியாக வந்து Iran லேருந்து வந்தது தான். அது வயா சிரியா, வயா ஹிஸ்புல்லா அப்படின்னு வந்தது தான். ஹிஸ்புல்லா ஆயுதம், அந்த பக்கம் ஹூத்திஸு அப்படின்னு. இன்றைக்கி வந்து காசாவுக்கு உள்ளே போய் இப்போ அதுக்கப்புறம் திரும்ப அடிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இவங்க வந்து சாப்பாட்டுக்கு வந்து கையேந்தி நிற்கிற குழந்தைய கூட வந்து நெத்திப்பொட்டில் சுடுற அளவுக்கு வந்து ஒரு காட்டு மிராண்டிகளாக இருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து உலக அளவில் இஸ்ரேலுக்கான பேர் வந்து ரொம்ப கெட்ட பேர் ஆகிப்போச்சு. அவங்க வந்து காட்டு மிராண்டிகளா அப்படின்னா எல்லாரையும் சொல்ல முடியாது. இதே இதில் ஒரு சைக்கோவாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. எப்போ பார்த்தாலும் ரத்தம், துப்பாக்கி, பீரங்கி, அவன் வந்து இவனை வந்து அடிக்கிறான், அவன் வந்து குண்டு போடுறான், இத்தனை பேர் பிடிச்சி உள்ளே கொண்டு போய் வச்சுருக்கான், 200 பேருக்கு மேலே வச்சு நிறைய பேர் செத்து போனாங்க. இன்னும் கடைசி ஒரு 20-22 பேர் தான் மிச்சம் இருக்காங்க. அதை கூட மீட்க முடியலை. அப்புறம் இவங்களுக்கு வந்து புள்ள குட்டியோடு இங்கே இருக்க முடியலை. தொடர்ந்து வந்து இப்போ 21 மாதம் ஆச்சுல்ல, வந்தால் அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. அப்போ இந்த அளவுக்கு இங்கே நடந்துச்சுன்னா ஆட்சியாளருக்கு ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துடும். நெதன்யாகுவுக்கு கெட்ட பேர் வந்து அவர் வந்து அதிகாரத்தை விட்டு போகிறதா இருந்துச்சுன்னா வேறு ஒருத்தர் வந்து என்ன மாதிரி செயல்படுவார்னு தெரியாது. நெதன்யாகுவை காப்பாற்றுறதுக்கு முக்கியமான காரணம், காப்பாற்றுறது அமெரிக்கா தான். முக்கியமான காரணம் இந்த Israel வந்து நல்லா இருந்தால் தான் அமெரிக்கா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த ஏரியாவை கட்டுப்படுத்துறது இதை பற்றி நிறைய பேசியிருக்கோம், கட்டுப்படுத்துறது. அதனால் இப்போது போர் நிறுத்தம் வந்து இவர் திடீர்னு அனௌன்ஸ் பண்ணுவார், ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அடிக்காதம்பார், அதுக்கப்புறமும் திரும்ப கொஞ்சம் அடித்து முடிச்சுட்டு ஓகே போர் நிறுத்தம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து Israel கையில் வந்து இந்த ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல்ஸ் இருக்குல்ல, அதில் ஏரோ 2 ஏரோ 3 மெயினாக ஏரோ 3 தாடு வந்து சொல்ல வேண்டியதில்லை, அது கொஞ்சம் தான் இருக்கிற 2 தாடு, அதில் இருக்கிற விஷயங்கள் அப்படியே இருக்குது. அது வந்து ஃபெயிலியர்னு ப்ரூவ் ஆயிருச்சு. அது போக வந்து பேட்ரியாட்டு, அதுக்கப்புறம் வந்து டேவிட் ஸ்லிங்கான இது எல்லாமே வந்து எவ்வளோ தான் வந்து திருப்பி வந்து ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல் அடிச்சுட்டே இருக்க முடியும். அப்புறம் அங்கே ப்ரொடியூஸ் பண்ணி அமெரிக்கா வந்து ப்ரொடியூஸ் பண்ணி காசுக்கு விற்பானா, கடன் கொடுப்பானா, அல்ல ஓசி கொடுப்பானா? அப்போ இங்கே வந்து குறைஞ்சிருக்கு ரொம்ப. இப்போ திரும்ப வந்து இவங்க லேசாக எந்திரிச்சு வந்து Iran அடித்த அடியில் இவங்க வந்து ஒரு மாதிரி ஆடி போய் கிடக்காங்க. Iran ஓட அடித்த அடி லாஸ் அப்படின்னு பெரிய அளவுக்கு அது பெரிய லிஸ்ட்டே இருக்குது, அதை பற்றி தனியாக பேசுவோம். இப்போ என்னென்னா இந்த சீஸ்ஃபயருக்கு வந்து ஹமாஸ் வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், அவங்களுக்கு வேறு வழி இல்லை. ஏகப்பட்ட பேர், இவங்க சொல்கிறது வந்து 56,000 பேர் 58,000 பேர்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரிஜினலாகவே நம்ம ஏற்கனவே சொன்னது நமக்கு வந்த டீட்டெயில் படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கு மேலே இறந்து போயிருக்காங்க ஹமாஸில். குழந்தைகள், பெண்கள், வீரர்கள் எடுத்தாச்சுன்னா வீரர்கள் பெருசாக சாகலை, அவங்க ஓடிடுவாங்கல்ல. பொதுமக்கள் என்ன செய்வாங்க? இப்போ இந்த Iran சீஸ்ஃபயர் முடிஞ்சதுக்கு அப்புறமே டெய்லி வந்து 500 பேர், 300 பேர், ஒரு 75 பேர், 100 பேர்னு கொண்டுட்டே இருக்காங்க. அது வந்து கையில் வந்து ஆயுதம் இல்லாத ஆட்கள்கிட்ட போய் ஆயுதத்தை காமிச்சு கொலை பண்ணுறது இருக்குல்ல. அப்போது உன் வீரத்தை வந்து யார்கிட்ட காமிக்கணும்? ஒரு ஹமாஸ் போராளிகிட்ட காமி அப்படின்னு. ஹமாஸ் போராளிகிட்ட காமிக்க முடியலையே, ஏன்னா அவன் திருப்பி அடிக்கிறான். நமக்கு திருப்பி அடிக்காத யாரும் அவங்கள தான் அடிக்கணும் அப்படின்னு. அப்போ வந்து அது ஒரு வகையான ஒரு சைக்கோ மனநிலை.
ஓகே, அந்த மாதிரி அவங்க இருக்காங்க. இப்போ சீஸ்ஃபயர் வந்து Israel ஒத்துக்கல, நான் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லியாச்சுன்னா திரும்ப வந்து ஹிஸ்புல்லா கொஞ்சம் எந்திரிச்சு வர்றாங்க. ஹவுத்திஸ் வந்து ஏற்கனவே இப்போ தான் வந்து மிசைல் வர போட்டிருக்கேன், அது வந்து இன்டர்செப்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இன்னும் நான் போடுறேன் அப்படின்ற அளவுக்கு அவங்க இருக்காங்கல்ல, அந்த அளவுக்கு வந்துச்சுன்னா இப்போ இவங்க கை வந்து ரொம்ப இறங்கியிருக்கு. அப்போ வேறு வழி இல்லை, இவங்க வந்து ரகசியமாக வந்து அமெரிக்காட்ட வந்து அதான் கொஞ்சம் சீஸ்ஃபயர் சொல்லுங்கள், நான் கொஞ்சம் ஒத்துக்கிற மாதிரி முரண் பிடிக்கமாக பிடிச்சி ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இன்றைக்கி வந்து Israel இருக்கிறதா தகவல்.
என்ன சார் இன்னொரு கேள்வி, இப்போது Iran ஐ பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியாக மிகவும் வலு இழந்த ஒரு நாடாகத்தான் இருக்குது. அவங்க வந்து தைரியமாக அமெரிக்காவையும் சரி Israel ஐயும் அடித்ததும் Israel உக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய ஒரு அவமானம் உலக அளவில் ஏற்பட்டிருக்கா?
இது கண்டிப்பாக அவமானம் நம்பர் 1. நம்பர் 2 வந்து பொருளாதார ரீதியாக வந்து Israel வந்து இப்போ இழந்திருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த இழப்புக்கு வந்து ஒரு பெரிய டேட்டாஸ் இருக்குது. Israel இழப்பு என்ன, Iran இழப்பு என்ன, Israel வந்து எந்த அளவுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு என்னவெல்லாம் சோர்சஸ் இருக்குது, என்னெல்லாம் ஆகும், Iran வந்து இழந்த இழப்பு என்ன, அவன் ரெக்கவர் ஆகிறதுக்கு என்னென்ன சோர்ஸ் இருக்குது, என்ன ஆகும் அப்படின்னு எடுத்தாச்சுன்னா Iran வந்து கம்பேரிட்டிவ்லி மச் பெட்டர் பொசிஷன். Israel ஐ விட Iran வந்து நல்ல பொசிஷனில் இருக்காங்க. ஏற்கனவே குடிசையில் தான் மக்கள் இருக்காங்க நிறையா. அதாவது நீங்கள் வந்து வெறுமனே வந்து டெஹ்ரானோ இந்த மாதிரி முக்கியமான சிட்டிஸில் உள்ள அந்த பில்டிங் மட்டும் வச்சு பேசக்கூடாது. ஜெனரலாக வந்து வெளியில் இருக்காங்க இல்லையா, சப்பர்பன் இதில் வில்லேஜஸில் இருக்காங்க இல்லையா, அவங்களோட இதை வாழ்வாதாரத்தை பார்த்தோன்னா ரொம்ப என்ன சொல்கிறது, அடித்தட்டு வாழ்வாதாரம் தான். 70களில் 80களில் தமிழ்நாட்டில் நம்ம மக்கள் வில்லேஜில் இருந்தாங்க இல்லையா, அது மாதிரி தான் அங்கே இருக்காங்க இப்போ நிறையா. ஓகே, Israel அப்படி இல்லை. Israel வந்து இன்றைக்கி சென்னையில் சிட்டிக்குள்ளே நீங்கள் வந்து போட் கிளப் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஏரியாவில் போனீங்கன்னா எப்படி இருக்குது, சில முக்கியமான டி நகர் ஏரியாவில் எப்படி இருக்கும், இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல மேம்பட்ட வாழ்வாதாரத்தில் கிட்டத்தட்ட 90% ஆட்கள் இருக்காங்க. ஸோ இந்த வாழ்வாதாரமும் இந்த வாழ்வாதாரமும் கம்பேர் பண்ணும்போது இவங்களுக்கு அடிபட்டால் வரக்கூடிய லாஸ் வந்து ரொம்ப அதிகம். ஏற்கனவே அந்தளவுக்கு லாஸ் ஆகியிருக்காங்க, அதுக்கான பெரிய டேட்டா இருக்குது. இவங்க வந்து அடிபட்டால் ஒரு ஓட்டு வீடோ குடிசை வீடோ இல்லை சாதாரண மண் உள்ள வீடோ, ஆனால் அந்த ஏரியாவில் பூரா அந்த அரபு நாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு பேஜ் கலரில் தான் நிறைய வீடுகள் இருக்கும். ஓகே, அந்த மாதிரி அடிபட்டு கீழே விழுந்தால் திரும்ப அடித்து கட்டிக்க போகிறாங்க. இப்போ இங்கே வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு ஆள், ரெண்டு ஆள், அதிகபட்சம் 3 ஆள் இருப்பாங்க. ஒரு வீட்டுனா ஒரு 4 பெட்ரூம், 3 பெட்ரூம் அல்லது தனி ஒரு பெரிய பங்களா அப்படின்னு. அங்கே எடுத்தால் ஒரு சாதாரண குடிசையில் 5 பேர் இருப்பாங்க, 8 பேர் இருப்பாங்க. இந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால் லாஸுங்கிறது Iran உக்கும் பெரிய லாஸ். அவனோட வருமானத்துக்கு இப்போ 25 வருஷமாக வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல, பொருளாதார தடை விதித்து, அதில் அதை தாண்டி கொஞ்சம் கொஞ்சம் ஆயிலை விற்று அப்புறம் அக்ரிகல்ச்சர் வந்து ஓரளவு அங்கே உள்ளுக்குள்ளே இருக்கிறத வச்சு மக்களை வந்து சாப்பிட சொல்லிவிட்டு இந்த வரக்கூடிய வருமானத்தை வச்சு நிறையா வந்து மிசைலு, அணு ஆயுதம், இதுக்கு நிறைய செலவு இருக்குல்ல அது. அதுக்கப்புறம் வந்து 6 லட்சம் பேருக்கு மேலே வந்து அங்கே இராணுவ வீரர்கள், இங்கே வந்து 1,60,000 பேர் இராணுவ வீரர்கள் Israel இல். ஸோ இவங்களுக்கான சம்பளம், இப்போ இங்கே இவங்களுக்கான சம்பளம், இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது Israel வந்து இன்றைக்கி ரொம்ப வந்து வலுவிழந்த நிலைமையில் இருக்காங்க. அமெரிக்கா வந்து உடனே அங்கேருந்து உதவி ஓடி வந்து உதவி பண்ண முடியுமா அப்படின்னா இன்றைக்கி அமெரிக்கா இன்னும் மோசமாக இருக்காங்க. ஏன்னா இந்த சோர்ஸ் ஆஃப் இன்கம் சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து பொதுவாக என்ன சொல்லுவோம் வந்து அக்ரிகல்ச்சர், இண்டஸ்ட்ரீஸு, அப்புறம் வந்து நமக்கு இந்த சிஸ்டம் இருக்கு இல்லையா, சாஃப்ட்வேர்ஸு, இதில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் மேனுஃபேக்சரிங் அந்த ஐட்டங்கள் இருக்கு இல்லையா, எலக்ட்ரானிக் ஐட்டம், இது மேனுஃபேக்சரிங், அப்புறம் டூரிசம், இப்படிலாம் கணக்கு பண்ணுவோம். இதில் Iran எடுத்திங்கன்னா டூரிசம் பெருசாக இல்லை, Israel சூப்பர் டூரிசம். அப்புறம் இங்கே வந்து எலக்ட்ரானிக் ஐட்டம், இது மேனுஃபேக்சரிங், அப்புறம் சிஸ்டம் சாஃப்ட்வேர், இதெல்லாம் பார்த்திங்கன்னா Iran இல் பெருசாக இல்லை, இங்கே Israel நல்லா இருக்குது. இங்கே வந்து ஆயுதங்கள் மேனுஃபேக்சரிங் அண்ட் விற்பனை இருக்கு இல்லையா, இவங்க வந்து சொந்த யூஸுக்கு தான் நிறைய ஆயுதங்கள் பண்ணுறாங்க. அது போக அவங்களுடைய ப்ராக்சிஸ்க்கு கொடுக்கறது மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இவங்களை நம்பி, Iran ஐ நம்பி வந்து உலக நாடு யாரும் இது வரைக்கும் வாங்கலை, இனிமேல் வாங்குறாங்க. ஏற்கனவே ஒரு நாடு வந்து ஆர்டர் ஆல்ரெடி ப்ளேஸ் பண்ணிட்டாங்க. ரஷ்யா வந்து ஆயுதம் வந்து ஷாஹித் ட்ரோன்லாம் வாங்குறது வந்து அவங்களுடைய டைஅப்பில், ஓகே, அது வேறு. இப்போ இங்கே வந்து ஆயுத விற்பனை நல்லா இருக்குது, இங்கே ஆயுத விற்பனையே கிடையாது. ஓகே, இந்த மாதிரி அப்புறம் இப்படி கணக்கு பண்ணிங்கன்னா இதோட வருமானம் வந்து ரொம்ப பெருசு. இதோட வருமானம் வந்து மேஜர் வந்து ஆயில் ரிசோர்ஸ் இருக்கு இல்லையா, இது இப்போ ரெண்டு பேரும் அடிபட்டாச்சு. அடிபட்டதுக்கப்புறம் இப்போ என்னாச்சு, Israel உக்கு வந்து இதுக்கு டூரிசம் கிடையாது, சுத்தமாக அவுட்டு. சாஃப்ட்வேர் இதில் ஏற்கனவே IBM நம்ம இதில் மைக்ரோசாஃப்ட் பில்டிங்கை அடித்து உடைச்சிட்டாங்க, ஷின்பெட் பில்டிங்கு, மொசாது பில்டிங்கு, அதுக்கப்புறம் ஏகப்பட்ட முக்கியமான பில்டிங்கை தலைகளை அடிச்சிட்டாங்க. ஹைஃபா துறைமுகம் வந்து ஆப்ரேஷன்லேயே கிட்டத்தட்ட இல்லாத அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்புறம் கப்பல் வரக்கு பயப்படுறாங்க, ஏன்னா அந்த பக்கம் செங்கடலில் அங்கிட்டு அடிக்கிறாங்க. இப்படின்னு ஏகப்பட்ட அளவுக்கு தடுப்பு வந்துருச்சா. இப்போ இவங்களுக்கான சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன Israel உக்கு? இங்கே வந்து ஏற்கனவே மற்ற சோர்ஸ் ஆஃப் இன்கம் ஒன்றும் இல்லை. அவங்க சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து ஆயில் மட்டும். அந்த ஆயில் இன்னும் இருக்குது, பூமிக்குள்ளேருந்து எடுக்கிறது எவன் தடுக்க முடியும் அப்படின்னு இருக்குல்ல. அப்போ இவங்களுக்கான வருமானம் வந்து வந்துக்கிட்டே இருக்குது, இவங்களுக்கான வருமானம் நின்றுச்சு. இந்த வருமானத்தை வந்து மேட்ச் பண்ணுறதா இருந்தால் அமெரிக்கா கொடுக்கணும். அமெரிக்காவுக்கு என்ன வருமானம்? இதே தான். இப்போ Israel உக்கு என்ன சொல்லுமோ, ஒரு சின்ன குட்டி Israel வந்து அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய நாட்டுக்கான வருமானம் அதே தான்.
ஆனால் அமெரிக்காவோட பேஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 300 ஆண்டுகள் வந்து வலுவாக இருக்கும் பொழுது இப்போ அவங்க வீக்காக இருக்காங்களா? அமெரிக்கா
பயங்கர வீக்கு. ஏன்னா எப்போவுமே வந்து வலுவாக இருக்கிறவன் வந்து ஒரு பக்கம் வருமானம் 100 ரூபா வருமானம் வருது, இந்த பக்கம் சொந்த மக்களுக்கு வந்து ஒரு 40 ரூபா செலவு பண்ணுறோம், இதில் வந்து பக்கத்து நாடுகளுக்கு அங்கே அடிக்கிறதுக்கு வந்து ஒரு 30 ரூபா செலவு பண்ணுறோம். அந்த மாதிரி சில பிரித்து பிரித்து செலவு பண்ணுவாங்க இல்லையா. அப்போ இந்த செலவு வரவு இதில் வந்து கடன் வாங்குறது இருக்குல்ல, அதில் அமெரிக்கா வந்து எக்கச்சக்கமான கடன் வாங்கியிருக்கு. அது ஏற்கனவே நிறைய சொல்லிட்டோம். 37 ட்ரில்லியன் US dollar வந்து அமெரிக்கா வந்து கடன் வாங்கியிருக்கு. அவங்க வந்து கடன் வாங்கிட்டு அவங்களுக்கான மெயின் சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்னென்னா, அரபு நாடுகள் மொத்தத்தையும் வந்து வளைச்சி போட்டு அங்கேருந்து வரக்கூடிய ஆயில் இருக்குல்ல, அந்த ஆயில் வந்து ஆயில் தான் இன்றைக்கி மேஜர், உலகத்தில் மேஜர் ஷேர். அந்த ஆயிலோட விற்பனை எல்லாமே டாலர்லாம் பண்ணணும்னு இருந்தது. இப்போது சமீப காலத்தில் தான் வந்து ரஷ்யா அவங்க ஆயில் வந்து வேறு கரன்சியில் கொடுக்குறாங்க. சைனா வந்து டைரெக்டாக வந்து Iran இல்லை சவுதி, அந்த சவுதி கரன்சி அவங்க வாங்குறாங்க. இந்தியா வந்து டைரெக்டாக இந்தியன் ருப்பியில் வந்து கொஞ்சம் டீல் பண்ணாங்க, இப்போ இல்லை. இப்போது ரஷ்யா கூட வந்து இந்தியன் இது கரன்சியிலே பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி வரும்போது இதில் வந்து அந்த டாலர் வேல்யூ வந்து பயங்கர ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி ஆயுதங்கள் வந்து அமெரிக்கா சும்மா சொல்ல முடியாது, பெரிய அளவுக்கு அவன் வந்து சண்டை மூட்டி விட்டு ரெண்டு பக்கம் ஆயுதத்தை விற்று சம்பாதிக்கக்கூடிய ஆள். அக்ரிகல்ச்சர்னால் அங்கே நிறைய அக்ரிகல்ச்சர் இருக்குது, எல்லா வகையிலும். அதில் அவங்க நாட்டுக்கு தேவைப்படுற அக்ரிகல்ச்சர் இருக்குது. ஆயில் இருக்கா அப்படின்னா சில நேரம் வந்து ரஷ்யா நம்பர் 1ஆக இருக்குது, சில நேரம் அமெரிக்கா நம்பர் 1ஆக இருக்குது. எக்ஸ்போர்ட் இல்லை, ரெண்டுமே கிட்டத்தட்ட ஈக்குவல் ரேஞ்சில் வந்து உலகத்தில் அதிகமான ஆயில் ரிசோர்ஸ் அங்கே இருக்குது. ஆனால் அவங்க தேவைகள் ரொம்ப அதிகம், அதை தாண்டி. ஸோ இந்த மாதிரி அமெரிக்காவுமே வந்து பெரிய அளவுக்கு கடன் வாங்கியிருக்கான். இப்போ டூரிசம் வந்து அமெரிக்கா வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அங்கே டூரிசம் போவாங்க, டெவலப் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. திடீர்னு வந்து வெளிநாட்டிலேருந்து வந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் எல்லாத்தையும் நான் வெளியேற்ற போகிறேன் அப்படின்னு ஒன்று, அங்கே வந்து டெவலப்மெண்ட் ப்ராசஸ் இருக்குல்ல, ரெகுலராக போயிட்டே இருக்கும். இங்கே வந்து ஒரு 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 லட்சம் வீடு இருக்குது, அதில் வந்து 1 லட்சம் வீட்டில் வந்து ஒரு 70,000 பேர் வந்து வேலைக்கு வந்திருப்பாங்க. இந்த 70,000 பேரில் 50,000 பேரை திருப்பி ஊருக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இந்த வீட்டு வேலைகள், இண்டஸ்ட்ரி, இது எல்லாமே டிஸ்டர்ப் ஆகுதுல்ல, பயங்கர டிஸ்டர்பன்ஸு. இந்த டிஸ்டர்ப் ஆன உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவங்க எல்லாம் கூட்டணி சேர்ந்துட்டாங்க. சேர்ந்து ட்ரம்ப் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி அங்கே வந்து ட்ரம்ப்புக்கு எதிராக வந்து உள்நாட்டுக்குள்ளே கலவரம், பிரச்சனை. அது இல்லாமல் எலான் மஸ்க் வந்து அவருக்கு எதிராக வந்திருக்கிறார். இப்போ அவர் வந்து இப்போ ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறாரா, அமெரிக்கன் பார்ட்டி. ஏன்னா அவர் வந்து நீ அமெரிக்கன் கிடையாது, நீ சவுத் ஆஃப்ரிக்கன் அப்படின்னு சொல்லி அவரெல்லாம் ரொம்ப சொன்னதுனால ட்ரம்ப் வந்து அவரோட ட்வீட்டில் அப்படிலாம் போட்டு அவர் ரொம்ப கீழே இறக்கனால, நான் வந்து அமெரிக்கன் பார்ட்டிக்கு நான் தான் என் பிரசிடென்ட் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு இது ஆரம்பிக்கிறார். அவர் கையில் நிறையா பணம் இருக்குது. அப்போ என்ன, நேரடியாக ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன் எதிராக இருக்காங்க. அப்புறம் ஒரு சாதாரண வந்து ஒரு பஞ்ச பராரி இருக்க மக்களும் வந்து இப்போ என்னையே வந்து இப்படி ஏமா நாட்டுக்கு அனுப்புன்னு சொல்கிற, நான் 3 தலைமுறை இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு அவங்க பிரச்சனை பண்ணுறாங்க. அப்புறம் ஏற்கனவே அங்கே இருக்கிற குடியுரிமை வாங்கினா அங்கே இருக்கிற ஆட்கள் இருக்காங்க இல்லையா, ஏன் வாழ்வாதாரமே இவ்வளோ மோசமாக இருக்குது, நீ வந்து இஸ்ரேலுக்கும் யுக்ரைனுக்கும் அப்புறம் மற்ற நாடுகளுக்கும் அள்ளி அள்ளி கொடுத்தேன்னா இப்போ ஏன் வாழ்வாதாரம் என்ன ஆகுறது அப்படின்னு இப்போ வந்து சோசியல் மீடியா ரொம்ப ஸ்ட்ராங் ஆனதுனால அங்கே பிரச்சனை. இப்போ வந்து உடனடியாக இஸ்ரேலுக்கு வந்து பண உதவி பண்ண முடியுமோ இல்லையோ, சமாதானம் பண்ணி வைக்கிறோம். இவரால் பண்ண முடிஞ்சது வந்து ஆறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கார். இன்னும் உலகத்தில் வந்து அடுத்து வந்து ஹூத்திஸுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்து சமாதானப்படுத்துறது சீஸ்ஃபயர், ஓகே நான் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், 2 வாரம் நிறுத்திடுங்க. அதுக்கப்புறம் ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்து சீஸ்ஃபயர் ஒரு 90 நாளைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன், ரொம்ப அமைதியாக இருங்க அப்படின்னு இவர் தான் அனௌன்ஸ் பண்ணுவார். அனௌன்ஸ் பண்ணிவிட்டு நீ அமைதியாக இருக்க சொல்லுவார். ஏன்னா அவருக்கு உண்மை தெரியும், இஸ்ரேலில் வந்து எந்த அளவு இழப்பு, அவங்க வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு என்ன பாடு, என்ன பிரச்சனை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால் இப்போ சீஸ்ஃபயர் வேறு வழி இல்லை. நீ வந்து அடி நான் கொடுக்குறேன் அப்படின்ற இடத்துல அமெரிக்காவும் இல்லை. இப்போது இதை சொன்னால் சிலருக்கு வந்து கொஞ்சம் எரிச்சலாக கூட இருக்கும், அமெரிக்காவே இல்லையா அப்படின்னு. ஏன்னா அமெரிக்காவும் எக்கச்சக்கமாக கொடுத்துருக்கான். ஒரே நேரத்தில் வந்து யுக்ரைனுக்கும் கொடுக்கணும், இஸ்ரேலுக்கும் கொடுக்கணும். இப்போ எதுக்கு அதிகம் எதுக்கு குறைவெல்லாம் கிடையாது, நிறைய கொடுத்துட்டே இருக்கணும். ரெண்டு பேருக்கும் வந்து கொடுத்து உடனே காசு வாங்க முடியாது. அட்லீஸ்ட் யுக்ரைன்லேயாவது வந்து மினரல்ஸ் வந்து எழுதி வாங்கிக்கிறலாம். Israel என்னத்தை எழுதி வாங்குவீங்க? அந்த ஒரு பிரச்சனைக்கு. அதனால் வேறு வழியே இல்லை. சீஸ்ஃபயர் வந்து அடுத்த சீஸ்ஃபயர் வந்து ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும், அதுக்கடுத்த சீஸ்ஃபயர் வந்து ஹவுத்தீஸுக்கும் இஸ்ரேலுக்கும், அப்படி சின்ன சின்னது. அப்புறம் திடீர்னு வந்து பங்களாதேஷில் ஏதாவது ஒரு பிரச்சனை இப்போ வந்துச்சுன்னா அங்கே சீஸ்ஃபயருக்கு இவர் தான் அனௌன்ஸ் பண்ணுவார். இல்லை நியூசிலாந்து ஏதாவது பிரச்சனை வருவார். ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி தீவில் ஏதாவது பிரச்சனை வந்தாலுமே இவர் வந்து நாட்டாம பஞ்சாயத்து பண்ணி, பஞ்சாயத்து பண்ணுறாரு இல்லையோ, இதுதான் என் தீர்ப்பு. அவர் கையில் வந்து சொம்பும் வெத்தலையும் இல்லை.
பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி sir.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.